வணக்கம் நண்பர்களே, welcome back to my channel. நண்பா, இந்த இமேஜை ஒரு நிமிஷம் அமைதியாக பாரு. ஒரு பெரிய வெளி, ஒரு நீளமான பாதை. அந்த பாதையில் ஒருத்தன் மட்டும் நிற்கிறான். இந்த உலகமே ஒரு ஓட்டம் மாதிரி ஓடிக்கொண்டிருக்கும் போது நீ மட்டும் நிற்கிற தருணம் வரும். அப்போது உனக்கு தோன்றும், நான் சரியான பாதையில் போறேனா? எல்லோரும் போகிற வழியிலே நான் ஏன் போகலை என்ற கேள்வி கேட்க தோணும். உண்மை என்னன்னா நண்பா, எல்லோரும் போகிற பாதை உனக்கு பாதையாக இருக்குன்னு அவசியம் இல்லை. சிலர் பணத்துக்காக ஓடுவாங்க, சிலர் பதவிக்காக ஓடுவாங்க, சிலர் மற்றவர்கள் என்ன சொல்லுவாங்கன்னு பயந்து ஓடுவாங்க. ஆனால் நீ ஓடுகிற காரணம் தெளிவாக இருக்கணும். நாம் செய்கிற பெரிய தவறு என்னென்னா, மற்றவர்கள் வாழ்க்கையோட நம்ம வாழ்க்கையை ஒப்பிடுவது. அவனை மாதிரி சீக்கிரமாக போயிருக்கலாமே, அவன் உயரத்துக்கு போயிருக்கலாம் என்ற எண்ணம். ஆனால் உன் பயணம் உன்னுடையது. நீ மெதுவாக போனாலும் பரவாயில்லை, நிறுத்தாதே. ஆனால் நண்பா, சில நேரம் உனக்கு ஆதரவாக இருக்காது, பாராட்டும் கிடைக்காது. அந்த நேரத்தில் இந்த இமேஜை நினைச்சுக்கோ, எல்லோரும் போகிற வழியிலே நானும் போக வேண்டியது இல்லை என்பதை எப்போதும் நினைவில் வைத்து கொள்ளுங்கள். பெரிய முடிவுகள் அமைதியான மனசில் தான் பிறக்கிறது. உன் வாழ்க்கையை பற்றி விளக்க வேண்டிய அவசியம் யாருக்கும் கிடையாது. உனக்கு நிம்மதி தரும் பாதை உனக்கு சரியான பாதையாக அமையும். உன் வெற்றி உன் பெற்றோருக்கு பெரிய சந்தோஷமாக அமையும். அதுக்காக அவர்களை இம்ப்ரெஸ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. நல்ல மனிதனாக நிம்மதியாக வாழ்வதே அவர்களுக்கு போதுமான வெற்றி. லாஸ்ட்டாக இதை மட்டும் நினைவில் வச்சுக்கோங்க, எல்லோரும் பயணிக்கிறார்கள், ஆனால் உன் வாழ்க்கை பயணத்தை நீயே தேர்ந்தெடுக்க வேண்டும். அமைதியாய் போ, உறுதியாய் போ. உன் பாதை உன்னை சரியான இடத்திற்கு கொண்டு போகும். Thanks for வாட்சிங்.